தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா, எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து அருள்வாக்கு. அதிகாரம் முப்பத்தி இரண்டு, இறை திருவசனம் பதினைந்து. உன்னதத்திலிருந்து ஆவி நம்மேல் பொழியப்படும். பாலை நிலம் செழுமையான தோட்டமாகும். செழுமையான தோட்டம் அடர்ந்த காடாக தோன்றும். பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காய் நான் லக்கை நோக்கி ஓடுகிறேன். பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காய் நான் லக்கை நோக்கி ஓடுகிறேன். ஓடுகிறேன், ஓடுகிறேன், இயேசுவுக்காய் நான் ஓடுகிறேன். ஓடுகிறேன், ஓடுகிறேன், இயேசுவுக்காய் நான் ஓடுகிறேன். பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காய் நான் லக்கை நோக்கி ஓடுகிறேன். என் மணவாளன் இயேசு ராஜாவே நான் காணவே வாஞ்சிக்கிறேன். என் மணவாளன் இயேசு ராஜாவே நான் காணவே வாஞ்சிக்கிறேன். என் ஆசையெல்லாம் என் இயேசுதானே, அவர் பொன்முகத்தை நான் பார்க்கணுமே. என் ஆசையெல்லாம் என் இயேசுதானே, அவர் பொன்முகத்தை நான் பார்க்கணுமே. பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காய் நான் லக்கை நோக்கி ஓடுகிறேன். ஓடுகிறேன், ஓடுகிறேன், இயேசுவுக்காய் ஓடுகிறேன். ஓடுகிறேன், ஓடுகிறேன், இயேசுவுக்காய் ஓடுகிறேன். ஆற்றலை அள்ளி வழங்குகின்ற எங்கள் அன்பின் பரம்பொருளே இறைவா, இந்த நாளின் காலையிலிருந்து இந்த நேரம் வரை உமது அருள் பிரசன்னம் எம்மை ஆட்கொண்டு வழி நடத்தியதற்காக நன்றி கூறுகின்றோம். ஆண்டின் பொதுக்காலம் இருபத்து ஒன்பதாவது ஞாயிறை அர்த்தமுள்ள வகையில் நாங்கள் கொண்டாட ஒரே குடும்பமாக திவ்ய பலிபூசையிலே கலந்து கொள்ள, உமது இறை வார்த்தையை நாங்கள் ஆர்வத்தோடு கேட்க எம் செவியையும் எம் உள்ளத்தையும் எமது இல்லத்தில் உள்ள அனைவரின் செவிகளையும் திறந்தமைக்காக, நல் மனதை கொடுத்தமைக்காக நெஞ்சார உம்மை நாங்கள் வாழ்த்தி போற்றி ஆராதித்து வணங்கி நன்றி செலுத்துகின்றோம். அன்பு தகப்பனே இறைவா, நீர் எங்கள் வாழ்விலே வியத்தகு நன்மைகளை எல்லாம் செய்து வியத்தகு முறையில் வழிநடத்தி பாதுகாத்து வந்து கொண்டிருக்கின்றீரே. ஆசிர்வாதத்திற்காகவும் அருட்கொடைகளுக்காகவும் நெஞ்சார உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அன்பு இறைவா, நீர் எமக்கு என்று நான் நாங்கள் உமக்கு என்று நீர் எங்கள் மீது கொண்ட ஒப்பந் உடன்படிக்கையின் வாயிலாக எங்களை உமது ஆசீராலும் அருள் வரங்களாலும் நிறைத்து வருகிறீரே, உம்மை நெஞ்சார வாழ்த்துகிறோம். அன்பு தகப்பனே இறைவா, நாங்கள் உதவி என்ற வேளையில் கூப்பிடு நீ பதில் தருவேன் என்ற இறை வார்த்தைக்கிணங்க நாங்கள் கூப்பிட்ட குரலுக்கு செவிசாய்த்து வருகிறீரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். கேளுங்கள் கொடுக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கண்டடைவீர்கள் என்று மத்தேயு நூல் ஏழு ஏழு கூறுவது போல நாங்கள் கேட்கிறோம் ஆண்டவரை, உடனே பெற்றுக்கொள்கிறோம். நாங்கள் தட்டுகிறோம் ஆண்டவரை, இதோ உமது பாசமுள்ள இருதய கதவு திறக்கப்படுகிறது தகப்பனே. நாங்கள் தேடுகிறோம், அதை எங்கள் வாழ்வில் கண்டு கொண்டடைகிறோம். அனைத்திற்காகவும் உம்மை நெஞ்சார வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், நன்றி செலுத்துகின்றோம். அப்பா தந்தையே இறைவா, சிறப்பாக உன்னதத்திலிருந்து ஆவி மேல் பொதியப்படும், பாலை நிலம் செழுமையான தோட்டமாகும் என்ற இறை வார்த்தைக்கிணங்க வறண்ட எம் பூமியை நீ செழுமை மிக்கதாக மாற்றிக்கொண்டிருப்பதற்காக, அனைத்து இடங்களிலும் அது பரிசுத்த கருணை என்ற மழையினால் எம்மை நிரப்பிக் கொண்டிருப்பதற்காக ஆண்டவரே நெஞ்சார உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உமது வார்த்தையை நீர் வாழ்வாக்கி வருகிறீரே, உமது வார்த்தையை நீர் பிரசன்னப்படுத்தி வருகிறீரே, நன்றி சுவாமி. நன்மைகளால் எம் வாழ்வை நிறைவுறச் செய்து கொண்டிருக்கிறீரே, நன்றி ஆண்டவரே. உமது வ மாட்சிமையை வெளிப்படுத்தி நீர் இருக்கிறீர் என்பதனை நாங்கள் உணர நெஞ்சார உமக்கு நன்றி செலுத்த வாய்ப்புகளை செய்து கொண்டிருக்கிறீரே, பேரன்பால் ஆட்கொண்டிருக்கிறீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. மண்ணை நின்று விண்ணளவுக்கு எங்கள் மீது கொண்ட பேரன்பு இருக்கிறது என்பதனை நாங்கள் உணர்ந்தோம் ஆண்டவரே, நன்றி. இந்த ஞாயிறு கடன் திருநாளை நாங்கள் குடும்பத்தினரோடு இணைந்து எங்களது உறவுகளை புதுப்பித்து கொள்ள நீர் ஏற்படுத்தி கொடுத்த அனைத்திற்காகவும் நன்றி கூறி இந்த இரவு நேரம் முழுவதும் உமது பரிசுத்த கரம் எங்களை தாங்கி வழிநடத்திட இந்த அகில உலகத்தில் உள்ள ஒவ்வொரு பிள்ளைகளையும் பெயர் பெயராக உமது இறக்கைகளின் கீழ் நாங்கள் அர்ப்பணிக்கிறோம் தகப்பனே. எம்மை ஏற்று ஆசீர்வதித்து வழி நடத்தி அருளும் உயிருள்ள பிதாவே, ஆமேன்.
எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசிர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறையேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.